ஹாய் ஆல் பிக் பாஸ் ரசிகர்களே and S follow yellow subscribe பண்ணிட்டு இருக்க நல்ல உள்ளங்களே, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி என்ன நடந்திருக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கலவரமாக போயிட்டுருக்கு நிலவரம். அரோரா ரொம்ப கவலையாக வந்து துஷார் போனதை வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா இவங்கெல்லாம் பீட் பாக்ஸிங் பண்ணிவிட்டு நல்லா மியூசிக்காக நல்லா போட்டுட்டு நல்லா செமையாக ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் பேர் வேலை செய்கிறாங்க, ஓபி அடிக்கிறவங்க ஓபி அடிச்சுட்டே இருந்தாங்க. இன்றைக்கி வந்து கேப்டன்சி டாஸ்க் வேறு இருக்குது. ஸோ கமருதீன் சூப்பராக பாட்டு பாடியிருந்தார். கானா பாட்டு எஃப்ஜே வந்து பாட பீட் பாக்ஸிங் பண்ண எல்லாரும் ரொம்ப க்யூட்டாக டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓவர் கொஞ்சம்லாம் வியனா பண்ணிகிட்டு இருந்தது. எல்லாரும் அண்ணன் தான் கூப்பிடணும்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு திவாகரை பண்ணும்போது நான் யாருக்குமே அண்ணன் கிடையாதுன்னு எப்பயும் போல் அதே செல்ஃப் டப்பா பண்ணிவிட்டு ஏஜ் கம்மி பண்ணி சொல்லி அதெல்லாம் பேசிகிட்டு இருந்தார். ரொம்ப கிரிஞ்சாக இருந்தது எப்பயும் போல் அது. மற்றபடி எல்லாம் நல்லா க்யூட்டாக டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து பார்வதி திடீர்னு திவ்யா கிட்ட வந்து இந்த மாதிரி கமருதீனும் அரோராவும் பழகிறத பற்றி எனக்கு ஒரு கிளாஷ் இருந்து நேற்று நைட்டு பேசி தீர்த்துக்கிட்டேன், அவங்க ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகுறாங்கன்னு சொன்னாங்க. அப்படின்னு திவ்யா சொன்னாங்க. அது நீங்கள் அரோரா நீங்கள் கமருதீன் தான் உட்காந்து பேசணும் அப்படின்னு சொல்கிறதுக்குவே அரோரா அதை கேட்டுட்டு போய் ஒரே அழுகு. அதுக்காக இல்லை, அவங்க ஏற்கனவே எமோஷனலாக டவுன் ஆனதுனால. ஆக்சுவலாக நல்ல பொண்ணு அரோரா, அதான் உண்மை. சரி, அவங்க ப்ரொஃபஷன் அவங்க பண்ணுறது அதெல்லாம் தவிர்த்து ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டாக பார்த்தோம்னா பாவம் மற்றவங்களுக்கு எதுவும் வந்து சின்ன தப்பு கூட நினச்சிடக்கூடாது, சின்ன ஒரு மனசஞ்சலம் கூட கொடுத்துடக்கூடாதுன்னு ரொம்ப கவலைப்பட்டு கேமரா தெரியக்கூடாதுன்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு அழுதுச்சு. அப்போ பாரு கண்டுபிடிச்சிட்டு போனதுனால இங்கே கமருதீன் வந்து பாட்டு பாடியிருந்தார், ரொம்ப அழகாக பாடுறாரு. ஆனால் ரம்யா வந்து எப்பயும் போல் எல்லாருக்கும் ஊட்டி விடுற வேலையும் சாப்பாடு நல்லா கிளவராக இன்றைக்கி நாமினேஷன் தெரிஞ்சு எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு சமைச்சு போட்டுச்சு. இத்தனை நாள் இல்லாமல் ரொம்ப திருநாளாக. அப்புறம் கேப்டன்சி டாஸ்க்கு ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து கனியும் இவங்களும் சாண்ட்ரா வந்து ஜட்ஜாக இருந்தாங்க. டாஸ்க் வந்து 3 தடவை நடந்ததுங்க, ஒரு தடவை இல்லை 3 தடவை நடந்தது. ஆனால் ஃபஸ்ட்டு தடவையே அடிபட்டுருச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம பாருக்கு. ஸோ கண்ணில் அடிபட்டுருச்சு, ஒரு கண்ணு டோட்டலாக வீங்கி போய் காலி. சி டாஸ்க்காக தான் பார்க்கணும். நம்மளுக்கே வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்கும். அந்த பாட்டில் 3 வச்சுட்டு அதை யார் எடுத்து அவங்க இடத்துல வச்சுக்கிறாங்கன்னா பாட்டில் 2 பாட்டிலையும் ஒரே நேரத்தில் பிடிக்கக்கூடாது. அதே மாதிரி இன்னொருத்தவங்க வரும்போது அந்த ஒயிட் கோடுக்குள்ளே தாண்டிடக்கூடாதுன்றதான். ஸோ ரக்பி மாதிரி விளையாண்டாங்க. ஆனால் மெயினாக வந்து பாரு போய் சபரி அட்டாக் பண்ணதுனால தான் அவங்களுக்கு அந்த அடி விழுந்தது. பட் அவங்க ஃபைட்டை ஃபைட்டாக தான் பார்க்கணும், டாஸ்க்கை டாஸ்க்காக தான் பார்க்கணும். ஆனாலும் இந்த பொண்ணும் வந்து அப்யூஸ் பண்ணுற வார்த்தையை சொல்லி சொல்லி மென்று முழுங்கிச்சு. 2 தடவை வந்து அப்யூஸ் பண்ணுற வார்த்தையை சபரியை சொல்லி சொல்லி மென்று முழுங்கிச்சு. பட் யாருமே வந்து நிஜமாவே குரூப்பிசம் பளிச்சுன்னு தான் தெரிஞ்சுது. அது வந்து கனி தான் வந்து லீட் பண்ணுறதும் நல்லா புரிஞ்சுது. நேற்று நைட்டு எல்லாம் பேசி முடிச்சதுனால. பட் ஒரு பொண்ணு அகெயின்ஸ்டாக இவ்வளோ பேர், அதுவும் விக்ரம் பிக்கல்ஸ்லாம் எங்கேருந்து தூங்கியிருந்தாருன்னு தெரியல. பாரு பயங்கரமாக அராஜகம் பண்ணியிருந்த போலாம் இந்த வாயெல்லாம் இல்லை. இப்போ திடீர்னு பயங்கர வாய் திவ்யாக்கு அகெயின்ஸ்டாக பண்ணுமான்றதுக்கா என்னன்னு தெரியல, பயங்கர வாய். சபரி வந்து அட்டாக் தான், செல்ஃப் டிஃபென்ஸாக பண்ணாங்க. இருந்தாலும் ஒரு பொண்ணுன்னும் போது கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிருக்கலாம் பார்த்து. எல்லாருமே எல்லா சீசன்லேயும் அப்படி தான் ஹேண்டில் பண்ணாங்க. போச்சு, அந்த பொண்ணு கண்ணே போச்சு, ஃபுல்லாக பல்ஜாகி இவ்வளோ பெருசாகிடுச்சு. அதையும் மீறி ஸ்போர்ட்டிவாக நான் மறுபடியும் விளையாடுவேன் 3 தடவை விளையாண்டுச்சு. முடியல அது பொண்ணுக்கு. ஃபுல்லாக கமருதீன் தான் கூட இருந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தான். அதான் சொல்கிறேன்ல, விளையாட்டை விளையாட்டாக பார்க்கணும் தான். ஆனாலும் கொஞ்சம் எமோஷ்னல் பவுண்டும் இருக்குது. எல்லாருமே வந்து ஆர்டிஸ்ட்டு, ஸ்க்ரீன் ஃபேஸில் வந்து ஸ்க்ரீனை வந்து காமிக்கணும். இந்த ஒயிட் கோட்டை தாண்டக்கூடாதுன்னு ஃபர்ஸ்ட் இதுலேயே வந்து ஃபியூ செகண்ட்ஸ்லேயே டைமர் இருந்தது, ஃபியூ செகண்ட்ஸ்லேயே தாண்டிடுச்சு பார்வதி. தாண்டினோன்னா அந்த சைடு இருந்து ஃபுல் சப்போர்ட் சபரிக்கு. நீ டிஸ்குவாலிஃபைடு, தாண்டிட்ட தாண்டிட்டேன்னு விக்ரம் விக்கல்ஸ்லாம் பயங்கர சத்தம் இன்னைக்கெல்லாம். அதை ஒன்று கனியை வந்து ஆமோதிச்சு பண்றாங்க. அப்புறம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்காது. சரி, நியாயப்படி பார்த்தா அந்த பொண்ணு கோடு தாண்டிடக்கூடாது, தாண்டிச்சு, நீ டிஸ்குவாலிஃபைடு. அப்புறம் 2 பாட்டில் கை தொடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த பொண்ணு திவ்யா வந்து 2 பாட்டிலையும் ஒரே நேரத்தில் கையில பிடிச்சதுனால அதுவும் டிஸ்குவாலிஃபைட். ஸோ 2 பேரும் டிஸ்குவாலிஃபைடு, அதுவும் க்ஷணத்தில் ஆயிட்டாங்கன்னா அப்போ யார் மேலே விளையாடுறதுக்கு ஆட்டோமேட்டிக்லி சபரி தான் வின் அப்படின்ற மாதிரி தான் வந்துச்சு. கனியோட ஃபுல் இன்டென்ஷனும் புஷ்ஷும் வந்து சபரி வின் பண்ணணும் அப்படின்றதையும் சபரிக்கு சப்போர்ட் பண்ணணுன்றதுலையும் இருந்தது தவிர ஜட்ஜஸோட நடுநிலை இல்லை. அதனால தான் பிக் பாஸ்மே வந்து ஜட்ஜஸ் மறுபடியும் வைங்க மறுபடியும் வைங்க, உங்களால தான் நான் மறுபடியும் வைக்க சொன்னேனே சொல்லிட்டார் வேற பிக் பாஸ். சரி, இவங்களுக்கு இன்ஜஸ்டிஃபைடா ஏதாவது நடந்ததான்னு கேட்டா இவங்க போய் போய் என்னோட ஸ்போர்ட்டிவ்னஸை காமிக்கிறேன்னு அவங்க போய் மோதுனதுனால ஒரு மேல், அதுவும் வந்து நல்ல ஒரு மஸ்குலின் பர்சன் கிட்ட மோதும் போது இவங்க ரொம்ப ஷார்ட் வேற, ரொம்ப ஹெஃப்டியா ஷார்ட்டா இருக்கிறாங்கல்ல இவங்க பார்வதி. அதனால அடி வந்து படதான் செய்யும், பொதுக்கு பொதுக்குன்னு போய் வேற விழுந்துடுறாங்க. பட்டுச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல நடுநிலைமை நடந்துக்க வேண்டிய கனியும் அந்த கனியை சார்ந்த சப்போர்ட் பண்ணவங்களும் பண்ணல. ஸோ அதனால ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டாங்க. இதை கண் எதிர்க்க அங்கேருந்து பாக்குறவங்க தான் அந்த கோணம் எப்படின்னு தெரியும். ஸோ புதுசாக போன வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸ்ல அமித்தை தவிர எல்லாருமே, அமித் அது உள்ள சேரல, எல்லாருமே இந்த பொண்ணோட நிலைமையை பார்த்து கொஞ்சம் பாவமா இருக்குன்னு அவங்க சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சு அவங்க ஆளாளுக்கு வந்து சபரி பண்ணது தப்பு தான், யாராவது ஒருத்தராவது கேட்டுக்கணும், எல்லாத்தோட கனி வந்து என்ன டாமினேட் பண்ணி தான் இதை பண்ணாங்க அப்படின்னா இவங்க இந்த பக்கம் பேசிட்டு இருக்க டைம்ல அவங்க அங்க வந்து சபரியோட விக்டரியை கொண்டாடிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் பார்க்க ஒரு மாதிரி தான் இருந்தது சர்க்காஸ்டிக்கா. இந்த பொண்ணு பயங்கரமா அழுது, ஏன்னா ஃபேஸ் கான்சியஸ்ல மீடியா பர்சன் வேற. ஸோ அழுது. அப்புறமா நாமினேஷன் ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்குள்ள இவங்களுக்குள்ளவே யார் யார் நாமினேட் பண்றதுன்னு ஒரு பெரிய பிளான் போட்டு சாண்ட்ரா, பிரஜன், அதுக்கப்புறம் திவ்யா, கமருதீன், வாட்டர்மெலான் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் போட்டு இவங்க உங்களை பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ளே தள்ளி விட்டாங்க. ஸோ யார் யாரை நாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து சுபிக்ஷா டைரக்ட் நாமினேஷனு, அப்புறமா சேவ் பண்ணிக்கிட்டதை அவங்க ஹஸ்பண்டே சேவ் பண்ணிக்கிட்டாங்க சாண்ட்ரா, அப்புறம் திவ்யா, அரோரா, ரம்யா, விக்ரம் விக்கல்ஸ், சாண்ட்ரா, வியானா, கனி, திவாகர், பாரு, இவங்க எல்லாருமே வந்து நாமினேஷன்ல இருக்கிறாங்க. ஸோ கனி விளையாண்டது வந்து டீசென்ட் கேமான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பளிச்சுன்னு தெரிஞ்சுது அவங்களோட ஃபேவரிசம். அதே மாதிரி திவ்யா அதை கண்டுபிடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் அவங்க வாய்ஸ் அவுட் பண்ணாங்க சபரிக்கு எதிர்வா, நீ வந்து ரொம்ப ஓவரா இது பண்ணிட்டா மாதிரி இருக்குன்னு. பாரு அடிபட்டு இருந்தாலும், நான் அடிபட்டு இருந்தாலும் விடல, அவங்க வெளியில வந்து நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே ரம்யாக்கா இருந்தா கவனம் இருந்திருப்பாங்களா? ரம்யாக்கு எவ்வளோலாம் ஓவர் அராஜகம்லாம் பண்ணாங்க, கொஞ்சம் விழுந்ததுக்கே காலு கைன்னு, அது கொஞ்ச நாவே சீன் போடும். ஆனால் இந்த பொண்ணுக்கு ஸ்போர்ட்டிவ்னஸ் இருந்தது, அடிபட்டாலும் மீண்டும் மீண்டும் வந்தது. இப்போ சப்போர்ட்டுக்கு வேற கொஞ்சம் ஹெல்ப் இருந்ததுனால ஓகே. சி வாய் இருக்கு, மற்றபடி இல்லை. இதுக்கு நடுவில் அரோரா வேற கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு ஒரே அழுக, என்னை அமுச்சிருங்க நான் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொண்ணு. அதான் சொல்றேன், சாஃப்ட் நேச்சரு. சாஃப்ட் நேச்சர் இருக்கவங்க பிக் பாஸ்குள்ள விட்டா என்ன ஆகும்? ஒரு குட்டி முயல் குட்டி மாதிரி இருக்காங்க அந்த வீட்டுக்குள்ள அவங்க, இங்க என்னடா இப்படிலாம் நடக்குதுன்னு. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து நாமினேஷனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசைட் பண்ணி அதுக்குள்ள இந்த பொண்ணுக்கு ரொம்ப வீங்க ஆரம்பிச்சிச்சு. சபரியை வந்து கேள்வி கேட்டாகணும், என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாமினேஷனில் ஃபுல்லாக டைவர்ட் பண்ணி விட்டாங்க. கமருதீனும் தனியாக போய் சபரி அட்ரஸ் பண்ணாரு. எல்லாரும் அட்ரஸ் பண்ணாங்க. பார்வதி அந்த வலியோடவே வாட்டர் மெலான் வந்து அந்த ஐஸ் பேக்கை வச்சிருக்கும் போதே விக்ரம் விக்கல்ஸோட சரியான சண்டை. அதுக்கேற்ற மாதிரி அவரும் தீனிக்கு தானே விடாம பயங்கரமா சண்டை போட்டாரு. ஆனா இவ்வளோ நாள் இந்த விக்ரம் விக்கல்ஸை பார்த்ததே கிடையாது. இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பெரிய ஷாக்கிங்கா இருந்தது. கெமி அதுக்கப்புறம் வினோத் இவங்களாம் நியூட்ரலா இருக்காங்க. பட் கேங்கா இருக்கிறவங்கள உடைக்கணும் அப்படின்றதுக்காகவே இவங்க பிளான் பண்ணி சாண்ட்ரா, பிரஜன், அதுக்கப்புறமா கமருதீன், வாட்டர் மெலான், திவ்யா இவங்கெல்லாம் சேர்ந்து யாரெல்லாம் நாமினேட் பண்ணி இந்த கேங்கை உடைக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி போட்டாங்க. பட் அதில் ஓரளவுக்கு கிளிக் ஆச்சுன்னு நினைக்கிறேன். எஃப்ஜே மிஸ் ஆயிட்டான், மற்றபடி எல்லாரையும் போட்டு தள்ளிட்டாங்க. வினோத் வந்து நாமினேட் ஆனாரு, ஆனால் வரல எலிமினேஷன் இதில். ஸோ இதுவா இப்படி தான் வந்து போயிட்டு இருக்கு இப்போதைக்கு நிலவரம். ஒரே கலவரமாக போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக நான் மேலும் கொண்டு அப்டேஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஏதாச்சும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ மெனக்கடல் பண்ணி தான் நம்ம 24/7 பார்த்து இது எல்லாத்தையும் ஷேர் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. ஸோ இவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு யார் யாருக்கு ஓட் பண்ணணும் அப்படின்றதையுமே இவங்க லீடு எடுத்தாங்க. அதுக்கு ஏதாவது கேள்விகள் வருமான்னு தெரியல. வீக்கெண்டில் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இந்த பொண்ணோட கண்ணு சீக்கிரமாக சரியாகணும், பழையபடி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கணும்னு. இதுக்கு நடுவில் சபரிக்கு ரொம்ப டவுன் ஆகி ஒரு மாதிரி அவருக்கு மன ரீதியாக இது மன உளைச்சல் ஆயிட்டோன்னு பிக் பாஸ் கிட்ட பேசிட்டு வந்தாரு. அவரும் வந்து எல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா அப்படியே கவலைப்படுறீங்க, மக்கள் பார்த்துப்பாங்க, ஃப்ரீயாக விடுங்கன்னு சொல்லி கவுன்சிலிங் கொடுத்து அனுப்பிச்சு வச்சிருந்தாரு. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. லைவாகவே இன்னும் நிறைய அப்டேஷன்ஸ் கொடுக்க முடியும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.